ஆனா உம்மத்து தெளிவு பெறணுமே, எங்களை 20 லட்சம் முஸ்லீம்களும் தெளிவு பெறணுமே. அதனால நான் பேசுறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் இந்த சப்ஜெக்டை கேட்ட டைம் இல்ல, அந்த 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 இப்ப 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 என்ன அடிச்சு கொண்டு தூக்கின இப்படித்தான் போகுது. அடிச்சு கொண்டுட்டு தூக்கினானோல் என்ற செய்தி தான் இன்றைக்கு சமுதாயத்தில் பரப்பப்பட்டீங்க மீடியாக்களின் மூலமாக. මම කෙනෙක් කියලා කියන්නේ அது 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 மீடியாவுடைய லைன், அவங்களோட முறை, அவங்களோட அசல் அப்படிதான். சப்ஜெக்டை கொஞ்சம் பெருசாக்கி கிரிசாக்கி விரிவாக்கி அப்படின்ட்டு பூசலாக்கி அதுக்கு பிறகு அவங்க வீரர்களாக மாறுற இதான் நான் மீடியா கணக்கு ஏன் ඒ ගැන කතා කරන්න ඕනේ නෑ. මේ වෙලාව ගන්නම් මේකට. நான் சும்மா நாங்க புண்ணாக்கு திங்கிறல்லே, நாங்க சோறு தானே திங்கிறீ, நாங்க பைத்தியாரம் இல்லே. අපිට මේ WhatsApp පිස්සු නෑ, YouTube පිස්සු නෑ. අපිට ඕනේ සමතය කරන්න. අඩේ අඩේ මයියතුට நடக்க வேண்டிய முறையை படிங்கடா, மீடியாக்காரங்கடா, முறையை படிங்க, ஆறுதல் படுத்துங்கடா. தாயை தாப்பனை போட்டு கிண்டி கிளறி அட ஆத்திரத்தை உண்டாக்கி அவங்கள சுபஹானல்லா அமைதிப்படுத்துங்கடா. ஆத்திரத்தை உண்டாக்காம புள்ளைய கொண்டு தூக்கிறீங்க இப்படி என்று அந்த அந்த தாய் தாப்பட்ட செல்றியா, அப்படி செல்றியா முறையோண்டி அப்படி சரி கொண்டு தான் தூக்கி நண்டி சொல்லி வை. எங்களுக்கு என்னடா தீர்ப்பெடுக்க உலமாக்களை நாங்களும் அடிச்சு கொண்டு தூக்க வாடா கக்சுல நீ செய்யலுமா, எங்களுக்கு அந்த வேலை செய்யலுமா? அதுக்கு மேல ஹாக்கிமி நீதியான நேர்மையான ரப்பு அவன் தீர்ப்பு கொடுப்பான். அல்லாஹ் பெரும் கூலி. ஷஹீதுடைய தாயும் தகப்பனும், ஷஹீதுடைய தாயும் தகப்பனும் ஷஹீதுக்கு நேரடியா சொர்க்கம், கேள்வி பதிலே கிடையாது. போற நேரம் தாயும் தகப்பனையும் அழைச்சு கொண்டு போறதுக்குரிய பவரை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த புள்ளைக்கு ஷஹீது, அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக்கப்பட்ட குழந்தை தாயும் தகப்பனையும் கூட்டிக் கொண்டே போவான். அந்த தாயும் தகப்பனுக்கு நாங்க ஆறுதல் சொல்றோம். நீங்க தீர்ப்பெடுக்க போவானும், இதுக்கு தீர்ப்பெடுக்க போவானும். தீர்ப்பெல்லாம் வந்தாச்சு, எல்லாம் நான் கண்ணால பார்த்தேன். தீர்ப்பெல்லாம் வந்தாச்சு. சிஐடி ஆபீஸால பல முறை 15 முறைக்கு மேல இன்றைக்கு வரோம், நாளைக்கு வரல, நாளைக்கு வரோம், இன்றைக்கு வரல, இப்படி இப்படி பல ஆள் மாறி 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 தனிப்பட்ட முறையில எல்லாரையும் விசாரிச்சு எல்லா தெளிவுகளும் அவங்க எடுக்கப்பட்டிருக்குது, எல்லா முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்குது. ஏதோ பிள்ளையோட தக்தீர் முடிஞ்சு நாங்க தக்தீரை பொருந்திக்கணும், மூமிங்கள் தக்தீரை பொருந்திக் கொள்ளணும். மையத்துல கலந்து கொள்றதுக்கு 15 உலமாக்கள் மதரசாயிலிருந்து பயிர்க்கி தொழுகை வரைக்கும் கடைசி வரைக்கும் மையத்தை அடக்கும் வரைக்கும் முழுமையான முறையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அது பச்சை பொய், அபாண்டமான பொய், மக்களுக்கு சந்தேகத்தை உண்டாகக்கூடிய பொய் உண்டது. சென்னவ வாபஸ் பெறு, சென்னவ வாபஸ் பெறு. எங்களுக்கு வேலை நீ வாபஸ் பெத்தாலும் உண்டு பெத்தாட்டும் உண்டு, பதுவாவை நீ சம்பாரிச்சு அது விஷயம் வேறு, எங்களுக்கு வேலை இல்லை. ஆனா உம்மத்து விளையங்கோ ஒருத்தராலும் போகலன்றது பச்சை அபாண்டமான அம்பட்டமான பொய். 15 உலமாக்கள் பைத்திக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். முழுமையான முறையில கவலையோட உலமாக்கள் எல்லாம் தக்குவாதாரிகளான உலமாக்கள். எங்கட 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 அங்க ஓதி கொடுக்கக்கூடிய எங்கட புள்ள குட்டிகள் உஸ்தாதுமார்கள் எல்லாம் அழகான முறையில மாஷா அல்லாண்டு மாஷா அல்லாண்டு அழகான முறையில் மாணவர்கள் 45 பேர் பேத்திக்கிறான். ஒரு பஸ்ஸுக்கு பேத்திக்குது, ஒரு குஞ்சு கலந்து கொள்ளலன்னு சொல்லி சொல்றாங்க. கிளாஸ் பிள்ளைகள் வரல, கிளாஸ் பிள்ளைகள் போயிடா, அதுக்கெல்லாம் அனுப்பல. ஆனா 45 மாணவர்களும் 15 உலமாக்களும் உஸ்தாதுமார்களும் அந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறான். அக்குவா நீங்க நினைக்க வேணாம் மதரசாக்கள் சொல்லி பிம் பிம் பிம்பக்கான பிம்பூர் ටිකක් ඉන්නේ නිකන් දැන් මඩ මොඬ මාදියன்னு சொல்லி பெரிய சிலபஸ் போட்டு பசுந்தான முறை இன்றைக்கு நாட்டில தலை நிமிர்ந்து நடக்கிற ஒரு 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 மதரசா ஒன்று தான் ஜமாலியா மதரசா.
ஜமாலியா மத்ரஸா. இது நாங்க இதை பேசுறதை கொண்டு நீங்க நினைக்க வேணாம் இனாம் ஆச்சாரமான எங்களுக்கு பொத்தினு சொல்லி. ඉනාම් ආචාර මට වැඩක් නෑ. ඉනාම් ආචාර කවුද ඉනාම් ආචාර? අපිට එයාගේ වැඩක් නෑ. அவட்ட பொருளாதாரம் தீனுக்கு பயன்படுத்தப்படுது. போலீஸுக்கு பொத்தி, போலீஸுக்கெல்லாம் பொத்தி பொத்தி எல்லாரையும் அடக்கி கொரோனாவுக்கும் கொடுத்து எல்லா விஷயத்தையும் சாதிச்சார் அவர் சல்லியால் என்ற மாதிரி செய்தி போகுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த விதமான ஒரு அது தற்கொலை தூங்கி புள்ளோட களத்தொடையிலே களத்தொடையா மீகிறே அது செய்தி அதை விடுங்களேன். அது என்னது குரல் வள ரீனாவே மௌத்தா போரைத்தான். குரல் வள ரீனா பிஞ்சு புள்ளையில இல்லையா 12 வயசு சொன்னா நரம்புகள் முத்தின நரம்புகளும் இல்லை, முத்தின முள்ளுகளும் இல்லை, கடார் புடாரன்னு தூங்கி தடமாறுறதுக்குரியான வயசும் இல்லை. புள்ள ஏதோ ஷஹீதாயின ஆண்டவனே, புள்ள ஷஹீதாயின சல்லியை கொடுத்து எல்லாத்தையும் வாயை பொத்த வச்சு எல்லாத்தையுமே அண்டர் கிரவுண்ட் வேலையை வந்து பார்த்தாருன்னு சொல்லி இன்னைக்கு மீடியா பைத்தியார மீடியா முங்கெனியான்னு மேய்க்கிறது. அல்லா பாதுகாக்கணும் இவங்களுக்கு. எந்த இவங்களுக்கு வேறையா சப்ஜெக்ட் ஒன்று ஈகி அல்லா வேறையா வச்சிக்கான் இந்த மாதிரி பூசல கிளப்பதுக்கு ஆறுதல் படுத்த படிக்கடா, ஆறுதல் படுத்த படிங்க. தாயே உங்களோட குழந்தை ஷஹீத் ஆயின அல்லாஹ் உங்களுக்கு பெரிய கூலியை தருவான், பொறுமையா இருங்க சொல்லி அவ ஆறுதல் படுத்த அப்படி ஆறுதல் படுத்தி செஞ்சைத்தான் விஷயம். அடக்கினை புறைத்தான் எல்லா குழப்பமும் வந்த மீடியாக்காரன் கிண்டின. ஏமா தாயே நாங்க துவா செய்யறோமா உங்களுக்கு, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம், இந்த விஷயத்தை விட்டுடுங்க. இந்த மீடியாக்காரன் வந்தா பேச வேணாம், முங்கர் நக்கீர் மாதிரி கேள்விகளை கேட்பானுவல், பச்சாத்துக்கு வேலை இல்லை. அவனெல்லாம் வீரர்களாக பாக்குறாங்க. சாதிச்சது ஒன்றும் கிடையாது. தீர்ப்பெல்லாம் எழுதி முடிஞ்சு, தீர்ப்பெல்லாம் எழுதி முடிஞ்சு சிஐடியால முழுமையான முறையில தீர்ப்பை கொடுத்தீங்க. பதட்டம் ஆகிட்டானுவல், ஆறுதல் படுத்த வேண்டியத்தை ஆத்திரப்பட வச்சுட்டானுவல் மீடியா. இப்ப கிண்டி போட்டு இப்ப உஸ்தாத் மாதிரி பயந்துட்டாங்க. முழுமையான முறையில அறிஞ்சு விசாரிச்சு எடுக்கிறதுக்கு தான் அடியே அல்லாஹ் தஆலா என்னை அனுப்புகிறான். நான் எல்லாம் எடுத்தேன், எந்த விதமான சந்தேகமும் கொள்ளவானம். உலமாக்கள் அப்படியே அரக்கர்கள் அல்ல, மദ്രസാல தண்டனை கொடுக்கிற மடங்கள் அல்ல, மடங்கள் அல்ல, போடி மக்னிமை. நான் புள்ளிட்டேன் அதை அதட்டி கேட்டேன், டேய் உண்மையை பேசு, வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி செல்லு, நீ தாரும் சொல்லி தந்ததை செல்லாதே. இல்ல இல்ல ஒருத்தரும் சொல்லி தந்தல, நான் சொல்ற சப்ஜெக்ட் நான் வெளியே வரக்குள்ள அவன் பூர போறான், நீ மச்சான் நானும் வாரேன்னு சொல்ல, நான் சொன்னேன் சொடங்கு நான் போறேன்னு நான் பெய்த்தேன். அவன் சொல்றான், அடே கொண்டு தூக்கினடா, கொண்டு தூக்கினடா, நடந்துச்சு சப்ஜெக்ட் நடந்துச்சு. அதுக்கு நாங்க இப்படி ஆத்திரம் உண்டாக்கலுமா, உம்மத்தை ஆத்திரப்பட வச்சேலுமா? முழு உம்மத்தையும் கிண்டி நான் இந்த மீடியா முழு உம்மத்தையும் அந்த பாவத்தை எது ஒன்றுமே செய்யல. அந்த பாவம் நிரந்தரமா இருக்கும். பாட்டு மட்டு மட்டு பட்டு பட்டு மாளுவான், மாட்டிக்கொள்வான். நினைச்சது நினைச்சது முழு உம்மத்தையுமே நினைப்புட்டு நினைப்பாக்கிட்டான் இவனோல். முழு உம்மத்தையுமே, முழு உம்மத்தையுமே கிண்டினானோலே, கிளறினானோலே, எல்லா உள்ளத்தையும் சந்தேகத்தை விதைச்சிட்டானோலே. சுபஹானல்லாஹ், இந்த மீடியாக்காரனோல் அடே அழகான முறையில கொண்டு வைத்து அடக்கிட்டு வந்த அந்த அந்த ஷஹீதுடைய ஜனாசாவை கிண்டி எடுத்தாலும் பரவாயில்லை, செக் பண்ணுங்கோ என்ன புள்ளை அடிச்சு கொண்டேன்னு சொல்லி அந்த அளவுக்கு சந்தேகத்தை உண்டாக்கிட்டானோலே இந்த மீடியா. ஷி, எவ்வளவு கேவலம் என்று பாருங்களேன். ஒரு ஷஹீத் அலி ஆண்டவனே, அதை கிண்டி எடுக்கலுமா? கிண்டி எடுத்து மீள் பரிசோதனை செய்யறதுக்கு என்னடா தடயம் ஈகி? ஒரு தடயமும் இல்லை, ஒரு ஜாதியும் இல்லை. என்னமா முள்ளொடைஞ்சு இல்லையா? முள்ளுடைகிறது முத்தின முள் அல்லடா உடைகிறதுக்கு, பிஞ்சு முள்ளு நெசுக்கினாலே போதும், கொஞ்சம் நெசுக்கினாலே போதும், குரல் வள நெசுக்கினாலே போதும், மூச்சு பைத்திரும்.
விளப்பம் கெட்டவனுகள் யாரும் சொல்லுவானுகள், இனாமாஜார் பொத்திப்பாரு, கலில் மௌலவிக்கு இனாமாஜார் பொத்திப்பாரு. நான் ரிசி முஃப்திக்கு பேசுற நேரத்தை சொன்னேன், முஃப்தி சாப் என்னமாலும் பொத்திப்பார் அப்படி என்று. அப்படித்தானே சொன்னானுகள். முஃப்தி சாபுக்கு எனக்கு கனெக்ஷனே இல்லை, முஃப்தி சாப் நானும் பேசுறதே இல்லை, வருஷ கணக்கு பேசியே இல்லை, டெலிஃபோன் நம்பர் எனக்கு தெரியவே தெரியா, நான் அவரோட பேசியே இல்லை. ஆனா நான் ஹக்க பேசினேன். இனாமாஜார் நான் கண்டும் இல்லை, இனாமாஜாரோட பேசியும் இல்லை. எங்களுக்கு இனாமாஜார் அப்படி விடக்கல. அவருடைய பொருளாதாரம் அல்லாட தீனுக்கு செலவழிக்கப்படுது, அவரை நாங்கள் கண்ணியப்படுத்துறோம். அது விஷயம் வேறு. கண்ணியப்படுத்துறோம், மரியாதை செய்யறோம் அவருக்கு, துவா செய்யறோம் அவருக்கு. நாங்க அழகான முறையில பில்டிங் அடிச்சு கட்டி வச்சுக்கிறார் மாஷா அல்லாட்டு. இன்னும் இன்னும் பிளான் பண்ணிக்கிறார். புள்ள குட்டிகளுக்கு தேவையான ஏண்ட பிள்ளைகள், ஏண்ட பிள்ளைகள், ஏண்ட புள்ள, அது ஏண்ட புள்ள. சுபஹானல்லாஹ், இப்படி யாரப்பா பேசுறேன்? ஹைர் நல்ல இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையினால் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த விஷயத்துல தெளிவுண்டு பெறுங்கோ. அது கொலை அல்ல, தற்கொலை என்பது நிரூபணமாக விட்டது. அது சம்பூர்ணமான முறையில இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதெல்லாம் எல்லாம் எல்லா எல்லா அதிகரண வைத்திய நிலதாரிகிற සහතිකෙත් තියෙන්නේ මේක සම්පූර්ණයෙන්ම සියදිවි නසා ගැනීමක්. බෙල්ල වැල දාලා අර කොරල් වල ඉරීනතිනාல வந்த அந்த மூச்சு திணறலின் மூலமாக வந்த மையத்து. இதுக்கு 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 கொமெண்ட்ஸ் போடுவானுவல், இனாமாஜார்ட்ட புழுங்கிக்கிறார் இவர், இவர் போய் இனாமாஜார்ட்ட என்னமான புழுங்கிக்கிறார் அப்படின்னு சொல்லி தாபியாவ் தானேவும் தாபியாவ் அல்லா மீது சத்தியம், அல்லாக்கா வேண்டி தான் இந்த பிரயாணம் நான் வந்தேன். 15,000 ரூபாய் டீசல் அடிச்சு கொண்டு, 15,000 ரூபாய் டீசல் அடிச்சு கொண்டு என் சொந்த வாகனத்துல அல்லாக்காண்டி தான் வந்தேன். உம்மத்துக்கு ஒரு தெளிவு கொடுக்கணுன்றதுக்காண்டி வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு சும்மா நிக்கலும், எங்க வீட்டுல வேலையை பார்த்து கொண்டு சும்மா கேளும். நாங்க வந்து இந்த உம்மத்துக்கு தெளிவை கொடுக்கணும், அது அது அந்த குடும்பத்தை அமைதிப்படுத்தணும். ஏமா தாயே துனியால வேணுமா ஆகிரத்துல வேணுமா? ஆகிரத்துல எடுங்கோம்மா, ஆகிரத்துல எடுங்கோ. புள்ள பைத்து மூத்து முடிஞ்சு, அது முடிஞ்சு. இப்ப உசிறு கொடுக்கலா. எத்தனை யூடியூப் மீடியாக்காரர் வந்தாலும் உசிறு கொடுக்கலா. இல்ல மத்த பிள்ளை நடக்கப்படாது, நடக்கல்லேடா, அப்படி ஒன்று நடக்கல்லேடா, அப்படி ஒன்று நடக்கல்லேடா, நடக்கூடாது, ஒரு நடக்கல்லடா. மேலான நன்மை குடியா அல்லான்னு சொல்லி அந்த புள்ளையிட பாவத்தை பண்ணி அல்லா தெரியாத்தனத்துல செஞ்சாயா அல்லாண்டு துவாக்கு போட்டு இருக்குது. 24 மணி நேரம் நடந்து கொண்டு இருக்குது. இது எல்லாத்தையும் ஹராபாக்கி நாசமாகி கொள்ள வேணாம். இதெல்லாம் நாசமாகத்தான் பாக்கு இந்த மீடியாக்காரன். மீடியாக்காரன் எங்களுக்கு வேலை. மீடியா யார் எந்த மீடியாக்காரனோட பேச வேணாம். அந்த தாய்க்கு தாப்பனுக்கு நான் சொல்றேன், ஒரு புத்திமதியா சொல்றேன். தயவு செஞ்சுமா நீங்களும் இந்த மீடியாக்காரனோட பேச வேணாம், அவனை சொல்றது கேட்க வேணாம். நாங்க விட்டாச்சுமா, நாங்க விட்டாச்சு, அப்ப அத்தனை தான்மா, நாங்க எல்லாத்தையும் விட்டு போட்டாச்சு, அல்லாஹ்க்கு பாரம் கொடுத்தாச்சு என்று சொல்லி சொல்லி நிலைமையை சமாளிச்சு கொண்டு நீங்களும் இன்ஷா அல்லாஹ் பொறுமையா இருங்க. அல்லாஹ் உங்களை மேல ஆரம்பிச்சு இதோட இண்டையோட முடிஞ்சா, இண்டையோட இந்த ஜமாலியா பிரச்சனை முடிஞ்சு இனிமேல பேசி நீங்க சந்தேகத்தை உண்டாக்கி நீங்க அல்லாஹ் பாதுகாக்க நாங்க பதுவா செய்வோம், நாங்க பதுவா செய்வோம். உன்னை கக்கிவா කරන්න කරන්න හරි නෑ. නමුත් මුන්ට කරාට කමක් නෑ. බදුවා කරන්නේ මොකටද? ආ බදුවා செய்யும் இது பூசல்களை கிண்டி இந்த பிரச்சனை இழுத்து அந்த மையத்தை மட்டும் வெளியில் எடுக்கட்டும். அவ்வளவு மீடியாக்காரங்க பதுவா செய்வேன். நான் செய்வேன். மம கர்றோம், மம கர்றோம். அந்த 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 ஷஹீதுடைய ஜனாசாவை கேவலப்படுத்தட்டும், மீண்டும் கையடிச்சு நாசமாக்கட்டும். நான் பதுவா செய்வேன்.